ஜாதி பெருமை பேசுவது திராவிட மாடலா? எனக்கு அது பதில் சொல்லுங்க. ஆமாங்க, அதுவும் திராவிட மாடல்னு சொன்னீங்கன்னா நான் வாயே திறக்கல, வாயை மூடி கம்முன்னு போயிடுறேன் சார்.
ம்.
எதுவுமே இல்லாம வாய்க்கு வந்தபடி பேசினா இப்படித்தான் பதில் கொடுப்பாங்க. ஏன் இவ்வளோ நாள் வரைக்கும் பாஜக மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, இப்ப வந்து பதிலுக்கு பதில் கொடுத்துருக்கிறாங்க. உங்களுக்கு புரிகின்ற மொழியிலேயே, இதை இங்க கூட ஒரு கமிஷனர் சொன்னார்ல, ரவுடிகளுக்கு புரிகின்ற பாஷையில நாங்க பதில் சொல்லுவோம். அதே மாதிரி இவங்க எந்த அளவுக்கு வந்து அக்ரெசிவா போறாங்களோ அதுக்கு டபுள் மடங்கு அக்ரெசிவா அவங்க பதில் கொடுக்குறாங்க. என்ன தப்பு எனக்கு சொல்லுங்க பாக்கலாம். ஓ, சென்னையில ரோட்ல தானங்க நீங்க ரேஸ் விட முடியும். ஓ, அந்த ரேஸ் ட்ராக்குக்கு அப்படின்ட்டு சென்னையில ஒதுக்குற மாதிரி இடம் இருக்குதா எனக்கு சொல்லு. ரேஸ் ட்ராக்னா தனியா வேணுங்க. ஆனா இதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னா அதான் இது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு தான் வழிவகுக்கும். இப்பதான் சொல்லிட்டாங்கல்ல மிரட்டி வாங்குறாங்க அப்படின்னு. இப்ப கொடுத்தவங்க எல்லாம் மிரட்டி தான் கொடுத்தோம் நான் இப்ப சொல்லுவாங்க, ஆட்சி மாறினா அப்போ சொல்லுவாங்க. அதனால அவர்களுக்கான ஹாஸ்டல் வேணும், அப்பதான் வந்து நம்ம பசங்க தங்கி படிக்க முடியும் அப்படின்னு. சோ எதெல்லாம் வந்து அவர்களை முன்னேற்றலாம் அப்படின்னு அன்னைக்கே வந்து யோசனை பண்ணி பண்ணவர் எம் சி ராஜா அவர்கள். அவர் பேர்ல தான் இந்த ஹாஸ்டல்லாம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொன்னாரு, படிப்பை கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு. ஆனா அப்பெல்லாம் திராவிட கட்சிகள் வந்த மாதிரி தெரியலையே.
ம்.
அப்பவே அவர் எவ்வளவு படிச்சிருந்தாரு தெரியுமா? அட்லீஸ்ட் இங்கேயாவது ஒரு மந்திரி கிடைக்குமா அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் வந்து எதிர்பார்க்கறது தப்பே கிடையாது. கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொன்ன மாதிரி இளங்கோவன் அதற்கு கவுண்டர் கொடுத்தாரு, திமுக இல்லைன்னா டெபாசிட் வாங்கியிருக்க முடியாதுன்னு. நான் ஒத்துக்கிறேன், திமுக இல்லைன்னா காங்கிரஸ் டெபாசிட் வாங்க முடியாது. ஆனா காங்கிரஸ் இல்லைன்னா திமுக எம்எல்ஏவாகல ஜெயிக்க முடியாது, அதுவும் தெரியுது இல்ல.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் the daily punch Arunkumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
சார், இப்போ திமுக வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களா இல்லையா சார்? ஒரு பெரிய டவுட்டா இருக்கு சார். கடந்த முறை தான் வந்துட்டு அமைச்சர் ரகுபதி சொன்னாரு, நாங்க வந்துட்டு திராவிட முன் ஆஹ் திராவிட ஆட்சிக்கு வந்துட்டு முன்னோடி கடவுளா வந்துட்டு ராமர் இருந்தார் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு சிவசங்கர் வந்து சொல்றாரு, ராமர் இருந்ததே கிடையாது, வரலாறும் கிடையாது, ஆதாரமும் கிடையாதுன்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இது அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்றத விட இவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஏதாவது பிரச்சனை இருக்குதோ, அவர் பாட்டுக்கு வந்து ராமர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு, இவரு ராமர் இருந்ததுக்கு ஆதாரமே இல்லை அப்படின்னா அப்ப இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் யோசிக்க தோணுது.
ம். ம்.
அடுத்தது ராமர் இருந்ததற்கான ஆதாரம் இல்லை அப்படின்னா கரெக்ட், இந்த யுனெஸ்கோல அவார்டு கொடுத்தா ஏதாவது ஆவாத ஆதாரம் இருக்கும், அதையெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனா இதுக்கெல்லாம் ஆதாரத்தை எங்க தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியல.
ம்.
சரி, ரைட்டு, அது வந்து உட்கட்சி குழப்பமா தான் நான் பாக்குறேன். சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஆதாரம் தேடிட்டு இருந்தா அது முட்டாள்தனம் சரத்.
ம். இல்ல சார், அமைச்சர் ரகுபதி ம்.
ஓ, இன்னைக்கு நம்ம சொல்றோம், இல்ல இல்ல நீங்க என்ன ஒண்ணா சொல்லுங்க, வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஆதாரத்தோட சொன்னாதான் நான் ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
இப்போ சரத்குமார் வந்து இப்போ நம்ம நீங்களே எடுத்துக்கோங்களேன், சரத் வந்து ஐயோ அவ்வளவு ரொம்ப நல்லவர் அப்படின்னா ஆதாரம் கொண்டான்னு கேட்டா என்ன சொல்லுங்க?
ம். ம்.
அந்த மாதிரிதான் அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு பாரம்பரியம் அப்படின்னு இருக்கு.
ம். ம்.
இப்போ ஔவையார் ஔவையார்னு சொல்றோம், ஔவையார்னு பாடல் எழுதினாங்கன்னு சொல்றோம். அந்த ஔவையார் வந்து அந்த இளம் வயதிலேயே மூப்படைந்து விட்டார் கடவுளிடம் வேண்டி அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம்.
ம். ம்.
இப்ப இதுக்கெல்லாம் நம்ம ஆதாரம் கேட்டுக்கிறோமா? இல்ல ஔவையார்னு ஒருத்தங்க இருந்தாங்களா எனக்கு பர்த் சர்டிபிகேட்டை கொண்டா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லு?
ம். ம்.
அவங்க பாடி வைத்த பாடல்கள் இருக்குன்னா, ஆமா அது மாதிரி ராமரை பற்றி இப்ப எழுதிய இதிகாசம் இருக்கின்றது, அப்ப அதை ஏத்துக்க மாட்டாங்க, அப்ப இதை மொத்தம் எப்படி ஏத்துப்பீங்க?
ம்.
அதாவது இவங்க வந்து எதையோ போட்டு மக்களை குழப்பிட்டு இருக்கணும். இந்த பக்கம் பாருங்க, அது அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, நாங்கள் வந்து ஆன்மீகத்துக்கு எதிரின்ற மாதிரி சித்தரிக்கிறார்கள், அதுக்கு வந்து பொய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி கிடையாது அப்படின்னாரு.
ம். ம்.
அப்ப ராமர் அப்படின்னா அது ஆன்மீகம் கிடையாதா? இல்ல ஒருவேளை அவர் சிவசங்கர் அவர்களை தான் மறைமுகமா குறை சொல்றாரோ, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு இது உட்கட்சியில ஏகப்பட்ட குழப்பம் இருக்க மாதிரி தெரியுது சார்.
ம்.
நான் அப்படிதான் பாக்குறேனே தவிர நீங்க வந்து அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்றதெல்லாம் வந்து அடுத்த கட்டம் தான்.
இல்ல அவரவர்களின் தனிப்பட்ட விருப்பத்துல இவர் பேசுறாங்களா? இல்ல வந்து உட்கட்சி மோதல்னால தான் இந்த மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு வெளியில கொண்டு வராங்களா சார்?
அதே தெரியல. ஒரு மந்திரி இப்படி சொல்றாரு, இன்னொரு மந்திரி அப்படி சொல்றாரு அப்படின்னா ஒருவேளை அவருக்கு அவருக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் நமக்கு தோணும். நீங்க உங்க நிறுவனத்திலேயே நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க, இன்னொரு அதுக்கு எதிராக இன்னொரு கருத்து சொல்றாருன்னா ஏய் என்ன ரெண்டு பேருக்கும் ஆவலையா, இப்படிதான் நம்ம யோசிப்போம்.
ம். ம்.
காமன் மேன் அப்படித்தான் யோசிக்கணும் சார், வித்தியாசமெல்லாம் யோசிக்காதீங்க. எல்லாரையும் மாறி ஊருடன் ஒத்து வாழ்.
Okay sir. ஆ திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு தான் கல்வித்துறை வந்து மறுமலர்ச்சி அடைந்திருக்குன்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் இன்னைக்கு வந்து உரையாற்றியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, ரைட்டு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அவங்கெல்லாம் வந்து எப்போ படிச்சு பாஸ் பண்ணாங்க.
ம்.
எம் சி ராஜா அவர்கள் பல பேர் மறந்துருக்கலாம், ஆனா நான் இன்னைக்கும் மறக்க மாட்டேன். அவரெல்லாம் வந்து இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி வருவதற்கு முன்னாடியே தான் வந்து அவ்வளவு படிச்சவர்.
ம்.
அந்த ஆங்கிலேய அரசாங்கத்துல இவருடைய அறிவு, திறன் இதையெல்லாம் பார்த்து அவரை பெரிய பெரிய பதவிகள்ல நியமிக்கிறாங்க.
ம். ம்.
அவர் வந்து அப்ப இருந்த மெட்ராஸ் ராஜதானியில அருமையான கருத்துக்களை வைக்கிறார்.
ம்.
அதாவது அன்றைக்கு இருந்த நீதி கட்சி அவங்க என்ன பண்றாங்க, அப்போ வந்து டெப்ரஸ்ட் கிளாஸஸ்ன்னு சொல்லுவாங்க, அவர்களுக்கான அந்த நிதி அப்படிங்கிறது, அந்த கல்விக்கான நிதி அப்படின்றது ஏதோ ஒரு லட்சமோ என்னவோ
ம்.
ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா சரியா நினைவு இல்லை, இதுதான் சாங்ஷன் பண்றாங்க. அந்த காலத்துல அது பெரிய அமௌண்ட்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஐயா எம் சி ராஜா அவர்கள் ஆர்கியூ பண்றாரு, நாங்க வந்து எத்தனை லட்சம் பேர் இருக்கோம் இந்த மெட்ராஸ் ராஜதானியில, நீங்க ஆக்சுவலா இந்த அலோகேட் பண்ண பணம் இருக்கு இல்லையா, அது கடந்த முறை இருந்ததை விட குறைத்து விட்டார்கள்னு சொல்றாரு.
ம். ம்.
சொல்லிட்டு இத்தனை லட்சம் பேர் இருக்கவங்களுக்கு நீங்க இதை குறைச்சிருக்கீங்க, ஆனா ஒரு சில நூறு பேர் மட்டுமே படிக்கக்கூடிய குயின் மேரிஸ் காலேஜுக்கு எவ்வளவு அலோகேட் பண்ணிருக்கீங்க, இது நியாயமா அப்படின்னு கேள்வி எழுப்பினவர் ஐயா எம் சி ராஜா அவர்.
ம். ஆ. ம். ம்.
இன்னைக்கும் சென்னையில எம் சி ராஜா ஹாஸ்டல்னு இருக்கு.
ம்.
எதுக்காகன்னா நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து படிக்கணும்.
ம்.
படிக்கணும்னா கிராமங்கள்ல அந்த காலத்துல, இந்த காலத்திலேயே வந்து கிராமங்கள்ல வந்து பெரிய கல்லூரிகள் அப்படின்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். சோ அப்ப அந்த காலத்துல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்ப சென்னைக்கு வரணும் அப்படின்னா எங்க போய் தங்குவான்? அதனால அவர்களுக்கான ஹாஸ்டல் வேணும், அப்பதான் வந்து நம்ம பசங்க தங்கி படிக்க முடியும் அப்படின்னு. சோ எதெல்லாம் வந்து அவர்களை முன்னேற்றலாம் அப்படின்னு அன்னைக்கே வந்து யோசனை பண்ணி பண்ணவர் எம் சி ராஜா அவர்கள். அவர் பேர்லதான் இந்த ஹாஸ்டல்லாம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொன்னாரு, படிப்பை கொடுங்க எங்களுக்கு அப்படின்னாரு. ஆனா அப்பெல்லாம் திராவிட கட்சிகள் வந்த மாதிரி தெரியலையே.
ம்.
அப்பவே அவர் எவ்வளவு படிச்சிருந்தாரு தெரியுமா?
ம். ம்.
அப்புறம் எல்லாத்துக்கும் திராவிட கட்சி திராவிட மாடல், சரி ரைட் விடுங்க சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நூறு வருஷம் இருநூறு வருஷம் பின்னாடி போய் இதெல்லாம் டைம் மிஷின்ல நம்ம போய் கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியும், சொல்லிட்டு போங்க.
ம்.
ஆனா இன்றைக்கு பள்ளிகள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஜாதி மோதல்கள், அதுக்கப்புறம் அரிவாள் வெட்டு, அதுக்கப்புறம் ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சாங்களா, ரீல்ஸ் போட்டாங்களா, அதுல ஏதோ வந்து வாத்தியாரையே வந்து கத்தியால குத்திட்டு போறாங்க, தடுக்க போன வாத்தியார.
ம். ம்.
அப்ப இதுவும் வந்து திராவிட மாடல்னு நீங்க ஏத்துக்கணும். கல்வி முன்னேறி இருக்கின்றது, அது திராவிட மாடல் அப்படின்னா அப்ப இதுக்கும் நீங்க திராவிட மாடல் ஏத்துக்கீங்கன்னா ரைட், ஒட்டு மொத்தமா ஏத்துக்கோங்க.
ம்.
இதுல என்னடான்னா அந்த ஆசிரியர் மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த அந்த ஒரு ஜாதி மோதல் இந்த இதுல சொன்னாங்க இல்லையா, அதுக்கு வந்து அதை தடுக்க தவறிவிட்டு ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னா அங்க இது ஒரு பக்கம் என்னடான்னா உங்க எம்பிகளை போயிட்டு பாருங்க நம்ம ஜாதி நம்மளாலதான் வந்து கோயம்புத்தூர் இன்னைக்கு மேலு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
ம்.
ஜாதி பெருமை பேசுவது திராவிட மாடலா?
ம்.
எனக்கு அது பதில் சொல்லுங்க. ஆமாங்க அதுவும் திராவிட மாடல்னு சொன்னீங்கன்னா நான் வாயே துறக்கல, வாய் மூடி கம்முன்னு போயிடுவேன் சார்.
ம். அல்ல, அந்த திராவிட மாடல் தான் அந்த மறுமலர்ச்சின்னு சொல்றப்பதான் ஞாபகம் வருது சார். நேத்து கோயம்புத்தூர்ல கூட ஸ்கூல்ல வந்துட்டு மாணவர்கள் வந்து மது அருந்திவிட்டு உள்ள வகுப்பறையில் இருந்ததா கூட தகவல் வந்துருச்சு சார். இப்படிலாம் இருக்கும்போது எப்படி சார் மாணவர்களிடையே இந்த சீர்குலைவுன்றது அதிகரிச்சிருக்குங்களா சார்?
நான் தான் சொல்லிட்டேன்ல. அப்ப நீங்க திராவிட மாடல்னு சொன்னா எல்லாத்துக்கும் திராவிட மாடல்னு சொல்லணும்.
ம்.
நாங்க வந்து எதெல்லாம் வந்து பெருமைப்பட்டுக்கலாமோ அதை மட்டும் திராவிட மாடல்னு சொல்லுவோம், மத்ததெல்லாம் வந்து ஏன்னா இதை கூட பாஜக மோடி மேல ஏதாவது பழி போட்டு இல்லாம இந்த தப்பு நடந்தாலும் அது வந்து உடனே பாஜக மோடி காரணம், நல்லது நடந்தா அதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு அதையாவது நீங்க தெளிவா சொல்லிருங்க.
ம். ம்.
நாங்க யாரும் இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டோம், எது திராவிட மாடல் மண்டை பிச்சுக்க மாட்டோம் பாருங்க.
Okay sir. இப்போ udhayanithistalin வந்துட்டு கார் ரேஸ் நடத்துறது வந்து ஏன் சார் விமர்சனமா வருது? ஒரு ஆர்வத்த தானே சார் மேம்படுத்துறாரு தமிழகத்துல, இளைஞர்களிடையே.
கரெக்டு.
ம்.
முன்னாடி எல்லாம் வந்து தமிழகத்துல இந்த கார் ரேஸு அப்படின்றது நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். சோழவரம் கார் ரேஸுக்காகவே வந்து இது பண்ணது. அப்புறம் அந்த இருங்காட்டு கோட்டை, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம்.
இங்க நம்ம கோயம்புத்தூர்ல கூட ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் காரு ரேஸ்ல தான் வந்து அவர் என்தூசியாசம் வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அதெல்லாம் என்ன ஆச்சு சார்? அங்க ஏதாவது கார் ரேஸ் நடக்குதா? சொல்ல போனா அந்த காலத்துல தூர்தர்ஷன்ல ஒளிபரப்புவாங்க சோழவரம் ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நான் சொல்றது வந்து ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. அப்ப இன்னைக்கு அது எவ்வளவு பெருசா டெவலப் ஆயிருக்கு. ஏங்க ஆகல? ஓ, சென்னையில ரோட்ல தானங்க நீங்க ரேஸ் ஓட முடியும். ஓ, அந்த ரேஸ் ட்ராக்குக்கு அப்படின்ட்டு சென்னையில ஒதுக்குற மாதிரி இடம் இருக்குதா எனக்கு சொல்லு.
ம்.
ரேஸ் ட்ராக்னா தனியா வேணுங்க.
ம்.
அப்போ ஏற்கனவே ஒரு இடம் இருக்கு அப்படின்னும் போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்காம அதை டெவலப் பண்ணாம, இப்ப நீங்க சென்னையில போது எங்க ஓட்ட போறாங்க, என்ன பண்ண போறாங்க, அதுக்கு இவ்வளவு செலவா, சரி அதை நிரந்தரமா நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமா, அது ஒரு முக்கியமான கேள்வி, ரைட்டா? இப்ப நீங்க வந்து ஒரு ரேஸ் ட்ராக் உருவாக்குறீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து இது பாருங்க, இது வந்து ஒன் ஆஃப் இன்சிடென்ட் கிடையாதுங்க. இனிமே வந்து பல பல நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏன்னா ஒரு ஸ்போர்ட் ஈவெண்ட் அப்படின்றது வந்து சார் அதோட முடியிற விஷயம் கிடையாது.
ம்.
அதுல நிறைய ஸ்பின் ஆஃப் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ கிரிக்கெட் ஸ்டேடியமே எடுத்துக்கோங்களேன், நம்ம சேப்பாக் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா?
ம்.
ஐபிஎல் வரும்போது நம்ம ஐபிஎல் வந்ததுனால நிறைய மேட்ச் நடக்குதுங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரஞ்சி டிராஃபி நடக்கும்.
ம்.
எத்தனை பேர் நம்ம போய் பார்த்தோம் சொல்லுங்க?
ம்.
இந்த இதெல்லாம் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம யாரும் போய் பாக்குறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இத்தனைக்கும் அதுக்கு வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட் இல்லாமல் கிடையாது.
ம்.
ஐபிஎல் வந்ததுனால நிறைய மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அட்லீஸ்ட் ஏதோ ரஞ்சி டிராஃபிக்காவது அது யூஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதே மாதிரி இப்ப நீங்க ஒரு ரேஸ் ட்ராக் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா அப்போ தொடர்ந்து வந்து அந்த மாதிரியான ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட்ஸ் நடந்துட்டே இருக்கணும்.
ம்.
சென்னையில அது நடத்த முடியுமா? அது எனக்கு தெரியலங்க. அந்த மாதிரி நடத்த முடியும்னா நான் அதை வரவேற்கிறேன்.
ம்.
ஆனா ஒரே ஒரு நிகழ்வு அப்படின்னா அதுக்காக இவ்வளவு செலவு பண்றது சரியா? அதை விட இந்த சோழவரம், இருங்காட்டு கோட்டை, இதை நீங்க டெவலப் பண்ணீங்கன்னா ஏற்கனவே இருந்த விஷயங்கள் மறந்து போயிட்டோம் நீங்க நம்ம நிறைய பேர்.
ம். ம்.
சோ அதை பண்ணியிருந்தா ரெகுலராகவே அங்க அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ஸை நம்ம நடத்துறோம் அப்படின்னு சொன்னா அப்போ அதை சுற்றி இருக்கிற ஏரியா எவ்வளவு டெவலப் ஆகும் யோசிச்சுப்பாங்க.
ம்.
ரெகுலரா அங்க ரேஸ் நடக்குது, அட்லீஸ்ட் ரெகுலரானா மாசத்துக்கு ஒரு தடவை நடந்தா கூட ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அப்ப என்ன ஆகும், அந்த ரேஸ் கார்ல தங்குறவங்க, அவங்களோட சொந்தக்காரங்க, கூட வரவங்க, இதை கவர் பண்ண போற பிரஸ் பீப்புள், இதை பார்க்க போற ஜனங்க, இவங்களுக்கு எல்லாம் ஹோட்டலு, தட்டுக்கடை, பஜ்ஜி கடை, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள், ஒரு எக்கோ சிஸ்டம் டெவலப் ஆகுது இல்லை. ஸோ அதை தான் நான் பாக்குறேன். அந்த மாதிரி வந்து இருக்கிறத டெவலப் பண்றதை விட்டுட்டு இது பர்மனன்ட் பிக்சரா இருந்தா ஓகே. ஆனா ஒரு தடவை ரேஸுக்காக அப்படின்னா சரி விடுங்க, அது அரசாங்கம்னு ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணிட்டோம்.
ம்.
அவங்க செய்யற ஒவ்வொன்றத்தையும் கேள்வி கேட்டிருந்தா கேட்கதான் முடியும், பதில் வருமானம்லாம் எதிர்பார்க்க முடியாது. விட்டு தள்ளுங்க.
சரி, இதுக்கான செலவு வந்துட்டு ஸ்பான்சர்ஷிப் மூலியமா தான் வருதுன்னு சொல்லி உதயநிதி அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார் சார். ஆனா வந்துட்டு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, மிரட்டி தான் வாங்குகிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, இல்ல இல்ல நீங்க வந்து அரசாங்கம் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அரசாங்க பணத்தையே வச்சு இது பண்ணிட்டு போகலாம்.
ம்.
இப்ப ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னும் போது மிரட்டி வாங்குறோம் அப்படின்ற குற்றச்சாட்டை கூட நீங்க விட்டுருங்க.
ம்.
நார்மலா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஸ்பான்சர்ஷிப் யார் மூலமா வாங்குவோம்? ஒண்ணு அரசு அதிகாரி, இல்லைன்னா கட்சி நிர்வாகிகள். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த ஸ்பான்சர்ஷிப். சும்மா வந்து அரசாங்கம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு யார் யாரெல்லாம் வந்து இதுக்கு டொனேஷன் கொடுக்குறீங்களோ அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு அந்த நிதி வந்து சேராது இல்லையா?
ம்.
அப்போ இத வந்து நம்ம யாரா இருந்தாலும் போய் அப்ரோச் பண்றாங்கன்னும் போது அப்ப அந்த நிதி கொடுக்கறவங்க யோசிப்பாங்க. எத்தனை பேருங்க வந்து ஒண்ணு வேணாங்க, இந்த சின்ன பசங்கள்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த கிரிக்கெட் கிளப்னு ஒண்ணு ஆரம்பிச்சு விட்டு பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு நோட்டு எடுத்துக்கின்னு அப்படியே கடைகளுக்கு மற்றவங்க எல்லாம் போய் இது பண்ணாங்க.
ம்.
அது எத்தனை பேர் வந்து வாலண்டியரா கொடுப்பாங்கன்னு சொல்லுங்க. ஏய் சில்லறை இல்லடான்னு அது வாங்க.
ம்.
அந்த மாதிரி தானே நாமளே கூட எத்தனையோ பேர் டொனேஷன் வரும்போது எத்தனை பேர் ரொம்ப சந்தோஷமா கொடுக்குறோம். அதாவது நூத்துல ஒருத்தர் கொடுத்தா அதிகம்.
ம்.
அப்போ அந்த கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து இதனால நமக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் வருமா அப்படின்னு யோசிக்கலாம்.
ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு கொடுக்குறேங்க அப்படின்னு ஒரு போட்டோ எடுத்துக்கின்னு அதை அப்படி எடுத்து பின்னாடி மாத்திக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது இல்லையா? அதனால எவ்வளவு செலவு பண்றோம், இது அரசாங்கமே செலவு பண்ணிட்டு போட்டோமே, எதுக்காக வந்து இந்த மாதிரி ஸ்பான்சர்ஷிப்னு அது வந்து நீங்க அந்த குற்றச்சாட்டுகளை விடுங்க. ஒட்டுமொத்தத்திலேயே எனக்கு வந்து இது ஏற்புடையது இல்லை சார். பண்றதுனா நீங்க கவர்மெண்ட்டை பண்ணிட்டு போயிருங்க.
இல்ல அரசாங்கம் இல்ல அரசாங்க பணம்னு சொன்னாதான் மக்கள் வரி பணத்துல ஏன் பண்றீங்கன்னு சொல்லி அதற்கு ஒரு எதிர்ப்பு கிளம்புதுன்றதுதான் சார் ஸ்பான்சர்ஷிப் மூலியமா கொண்டு வராங்க.
சரிங்க, இந்த ஸ்பான்சர்ஷிப் அப்படின்றது இப்பதானே பேசுறீங்க. இது எப்போ இந்த ப்ரொபோசல் வந்தது யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
அப்பெல்லாம் இந்த மாதிரி பேச்சு வரவே இல்லை.
ம்.
அடுத்தது அப்போ எல்லாத்தையுமே நீங்க வந்து இந்த மாதிரி ஸ்பான்சர்ஷிப் பண்ணிட்டு போயிடலாமே, எதுக்கு நீங்க அரசாங்கம் சொல்றீங்க? அப்ப இது அரசு நடத்தும் நிகழ்வு இல்லைன்னு சொல்லிருங்க. அரசாங்கம்னா அரசு பணத்துல நடத்தணும், இல்ல ஸ்பான்சர்ஷிப்ல பண்றோம்னா அது வந்து ஸ்பான்சர்டு ப்ரோக்ராம், அரசு ப்ரோக்ராம் இல்லைன்னு சொல்லுங்க. அதுவும் சொல்ல முடியுமா? அரசாங்கம் தானே நடத்துது. ஏங்க பள்ளிக்கூடம்லாம் எந்த நிலைமையில இருக்குது, அதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப்பை வந்து மிரட்டி வாங்கினா கூட நான் சந்தோஷம்னு சொல்லுவேன்.
ம்.
ஆஹ் கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு கேட்டா கூட நான் வந்து, ஏன்னா பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிட்ட வந்து பணம் இருக்கு அவங்க கிட்ட போயிட்டு அப்பா நீ ஸ்கூலுக்கு கொடுப்பா அப்படின்னு மிரட்டி கேட்கறது தப்பா நான் நினைக்கல, அப்படியே மிரட்டினாலும் ஓகே.
ம்.
ஆனா இதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னா அதான் இது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு தான் வழிவகுக்கும். இப்பதான் சொல்லிட்டாங்களே மிரட்டி வாங்குறாங்க அப்படின்னு. இப்ப கொடுத்தவங்க எல்லாம் மிரட்டி தான் கொடுத்தோம் நான் இப்போ சொல்லுவாங்க, ஆட்சி மாறினா அப்போ சொல்லுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம பாக்குறோமே, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? என்னங்க ஹார்ட்லி என்ன ஒரு நாற்பது கோடி இருக்குமா?
ம். நாற்பது கோடி தான் சார்.
இதை வந்து அரசாங்கம் செலவு பண்ண முடியாதா?
ம்.
அண்டு இதை பாத்தீங்கன்னா நீங்க வந்து முதல்லயே ஸ்பான்சர்ஷிப்னு போக வேண்டாம்.
ம்.
இப்ப நம்ம அந்த கிரிக்கெட் மேட்ச் நடக்குது இல்ல, சுத்தி என்ன வைக்கிறோம், விளம்பரம் வைக்கிறோம்ல, அதுல வந்து நமக்கு காசு வராதா?
ம். ம்.
அதே மாதிரி இந்த ரேசிங் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னா இந்த தொலைக்காட்சி உரிமை, அதுல காசு வரப்போகுது. எவ்வளவு காசு எடுக்கலாங்க?
ம்.
இந்த ஐபிஎல்ல இந்த டீம் வச்சிருக்கவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஏலம் எடுக்கிறாங்கல்ல, இத்தனை கோடி அத்தனை கோடி பிளேயர்ஸ் எடுக்கிறாங்கல்ல, அந்த காசெல்லாம் எங்கேயும் ரெக்கவர் பண்றாங்க?
ம்.
ஏன்னா அவங்க என்ன கையில இருந்து கொடுத்துட்டு என்னப்பா எடுத்துட்டு போவாங்கப்பா அப்படின்றாங்க. எல்லாம் டெலிவிஷன் ரைட்ஸ், அந்த ரைட்ஸ், இந்த ரைட்ஸ் அப்படின்னு அப்படியே கொட்டுது இல்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி தாராளமா போட்ட பணத்தை ரெக்கவர் பண்ணிட்டு போகலாம். எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் எனக்கு புரியல.
Okay sir. Sir, தமிழக காங்கிரஸ்ல பொறுத்த வரைக்கும் அந்த திடீர் திடீர்னு ஒரு கோஷம் வந்துட்டு வெளியில வருது சார். அரசுக்கு எதிராக, அதாவது திமுக அரசுக்கு எதிராக ஒரு கோஷம் வந்து வெளியில வருது. திடீர்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மௌனம் ஆயிடுறாங்க சார் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே. காரணம் என்ன சார்? என்ன நோக்கத்தோட வந்து காங்கிரஸ் வந்து இது போல செயல்கள்ல செயல்படுறாங்க சார்?
அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து நாங்களும் இன்னும் இருக்கோம் அப்படின்றத நிரூபிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. அது அரசுக்கு எதிராக இல்லை, எங்களையும் அரசியல் சேர்த்துக் கொள்ளுங்கள், அதுதான்.
ம்.
ஏன்னா மத்தியில ஆட்சி வரும் அப்படின்னு நினைச்சாங்க, வந்திருந்தா தமிழகத்துல இருந்து யாராவது ஒன்று ரெண்டு பேருக்கு ஏதாவது மந்திரி பதவி கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ம்.
அதுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. அப்போ இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு ஆகிவிட்டது. அதுக்கப்புறமாவது கிடைக்குமா? அதுவும் வந்து நிச்சயமா சொல்ல முடியாது.
ம்.
அதனால சரி, ஏதோ சட்டமன்றத்துல, ஏன்னா அண்ணன் இளங்கோவன் அவர்கள் வந்து எம்பியா இருந்தாருங்க, அவர் வந்து கபாலி இப்ப எம்எல்ஏ ஆகி போட்டாருங்க. அட்லீஸ்ட் இங்கேயாவது ஒரு மந்திரி கிடைக்குமா அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் வந்து எதிர்பார்க்கறது தப்பே கிடையாது. கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொன்ன மாதிரி இளங்கோவன் அதற்கு கவுண்டர் கொடுத்தாரு, திமுக இல்லைன்னா டெபாசிட் வாங்கியிருக்க முடியாதுன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
திமுக இல்லைன்னா காங்கிரஸ் டெபாசிட் வாங்க முடியாது. ஆனா காங்கிரஸ் இல்லைன்னா திமுக எம்எல்ஏவாகல ஜெயிக்க முடியாது, அதுவும் தெரியுது இல்ல.
ம்.
அப்போ இவங்க சொல்லலாம், அதை பாருங்க நாங்க இத்தனை வருஷமா ஆட்சியில இல்ல, எப்ப நாங்க ஆட்சியை விட்டோம், அறுபத்தி ஏழுல விட்டோம், அதுக்கப்புறம் அந்த பக்கமே நாங்க வரல.
ம். ம்.
ஆனா நீங்க அப்படி கிடையாது. சோ எங்களிடம் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, நாங்க ஜெயிச்சாதானே இனிமே தோக்கிறதுக்கு. ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது, பதவி வேணும்னு சொன்னா எங்களுடைய கூட்டணி வேணும், அதனால எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு கொடுங்க, தாராளமா கேட்கலாம். ஆனா அதுக்கே இவ்வளவு முட்டு குத்துன்னு அதெல்லாம் முடியாது அப்படின்னு காங்கிரஸ்ல இருக்கவங்களே சொல்றாங்க அப்படிங்கும் போது சரி விடுங்க, காங்கிரஸ் கட்சி அப்படின்னாலே கோஷ்டின்னு அப்படின்னு ஆயிப்போச்சு.
ம்.
இத போய் நம்ம ஆச்சரியமா பார்த்தோம்னா நம்மளதான் முட்டாளுங்கன்னு சொல்லுவாங்க.
நாடாளுமன்றத்துல ragulganthi வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை தான் வச்சாரு சார். அதுக்கு மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் வந்துட்டு ஏன் சார் அந்த மாதிரி நீங்க என்ன ஜாதி அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள்லாம் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
அது நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த ஜாதி சங்க மாநாடுகளில் கலந்து கொண்டு எங்க ஜாதியாலதான் இந்த ஊர் முன்னேறிச்சு அப்படின்னு சொல்றது, இத எப்படி எடுத்துப்பீங்க நீங்க?
ம். ம். ம்.
அப்புறம் அண்ணன் கதிர் ஆனந்த் அவர்கள் சொன்னார்ல, இந்த மாதிரி நீங்க என்ன சமூகம் கேட்டாரு, நான் சொன்னேன்.
ம். ம்.
அப்போ அவர் கேட்டது என்ன?
ம்.
அப்ப நீங்க எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்கணும்னா மட்டும் இந்த கேள்வி எல்லாம் கேட்பீங்க, ஜெயிச்சு வந்த பிறகு இந்த கேள்வி கேட்டா தப்பா?
யாரோ ஒரு வயசானவர் வந்தாருன்னா கவுடாவா கேட்டாங்கல்ல, வீடியோ எல்லாம் பார்த்தோம்ல எல்லாரும். அப்ப அதுக்கு பேர் என்ன? அப்ப நீங்க கேட்டா இவங்க கேட்டா மட்டும் அது கரெக்ட், மத்தவங்க கேட்டா தப்பா? எனக்கு புரியலையே. ஜாதி பெருமை பேசக்கூடாது அப்படின்னா அப்ப அந்த மாநாட்டுல போயிட்டு வடசென்னை எம்பி பேசிட்டு வந்தாரா, அதுக்கு என்ன பேருன்னு எனக்கு சொல்லுங்க. ஜாதிகளே இல்லாத சமுதாயம் இதுதான் வந்து திராவிட சமூக நீதி அப்படின்னு அவ்வளவு பேசுறாங்களே.
ம்.
ஏன் இவங்களே வந்து இன்று இந்த சங்கத்தினரை சந்தித்து தேர்தலில் ஆதரவு கோரினேன் அப்படின்ற படத்தை பாஜக ஷேர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப அதுக்கு பேர் என்னது?
ம்.
சி நீங்க ஜாதி சங்கத்துல ஆதரவு கேட்கறதையாவது ஒரு அளவுக்கு என்னால ஏத்துக்க முடியுங்க. ஏன்னா ஜாதி சங்கங்கள் இருக்கின்றன, அதனால வந்து நீங்க ஆதரவு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு திராவிட பாரம்பரியத்துல ஒருத்தர் வந்தவர் ஒரு ஜாதி சங்க மாநாட்டுல போயிட்டு சரி கலந்துக்கிறதையாவது விடுங்க, எங்களாலத்தான் இந்த ஊர் முன்னேறிச்சுன்னு ஒருத்தர் பேசுறாருன்னு சொன்னா அப்ப அந்த ஊர்ல இருக்க மத்தவங்க எல்லாம் எதுவுமே பண்ணலன்னு அர்த்தமா?
ம். ம்.
எப்படிங்க இந்த மாதிரி ஒரு ஜாதி பெருமை பேசலாம் ஒருத்தர்?
ம்.
இதை வந்து நீங்க திராவிட பூமி சமூக நீதி வேற சொல்லி நிக்கிறீங்க. அப்புறம் இதை கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்.
அதாவது பேச வேண்டியது அவ்வளவுதான். இன்னைக்கு அமைச்சராகிறார்.
அவையில நான் எதிர் அவையில எதிர்க்கட்சி தலைவர் ந- ragulganthi எது பேசினாலும் வந்துட்டு ஒரு விமர்சனமா பார்க்கப்படுகிறது சார் பாஜக கட்சியில. ஏன் ஏன் சார் அப்படி?
ஆஹ் கரெக்ட். நீங்க பேசுறது கவுண்டர் கொடுக்க முடியாத அளவுக்கு ஃபேக்ட்ஸோட இருக்கணும், லாஜிக்கலா இருக்கணும்.
ம்.
எதுவுமே இல்லாம வாய்க்கு வந்தபடி பேசினா இப்படித்தான் பதில் கொடுப்பாங்க. ஏன் இவ்வளோ நாள் வரைக்கும் பாஜக மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, இப்ப வந்து பதிலுக்கு பதில் கொடுத்துருக்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு புரிகின்ற மொழியிலேயே, இதை எங்க கூட ஒரு கமிஷனர் சொன்னார்ல, ரவுடிகளுக்கு புரிகின்ற பாஷையில நாங்க பதில் சொல்லுவோம் அப்படின்னு. அதே மாதிரி இவங்க எந்த அளவுக்கு வந்து அக்ரஸிவா போறாங்களோ அதுக்கு டபுள் மடங்கு அக்ரஸிவா அவங்க பதில் கொடுக்குறாங்க.
ம்.
என்ன தப்பு எனக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
ம்.
ஏன்னா நீங்க மட்டும்தான் வந்து பார்லிமெண்ட்ல கோஷம் போடுவீங்களா?
ம்.
அவங்க பதில் தானே கொடுக்குறாங்க, கோஷம் போடல. அவங்க கொடுக்குற பதில்ல ஃபேக்ட்ஸ் இருக்குதா? அதை பொய்ன்னு நீங்க சொல்லுவீங்களா?
ம். ம்.
பாயிண்ட் பாயிண்ட் அடிக்கிறாங்கல்ல, அல்வா அல்வான்னு சொல்றீங்களே. இப்போ ragulganthi கேட்டாரு, இந்த மாதிரி அந்த பினான்ஸ் மினிஸ்ட்ரி பினான்ஸ் மினிஸ்டரோட எத்தனை பேர் இருந்தாங்களா, அதுல எத்தனை ஓபிசி எத்தனை எஸ்சி எஸ்டின்னு கேட்டாரு.
ம்.
இவங்க ஆட்சியிலேயே இருந்தது இல்லையா இந்தியால? அப்பெல்லாம் இந்த கேள்வி வந்ததே கிடையாது அண்ணன் ragulganthi க்கு. ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போதுதான் வந்து இதெல்லாம் உட்காந்து யோசிப்பாரோ, ஆஹா என்னென்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு. ஏன் இவங்க ஆட்சியில ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் இருந்தாங்கல்ல, அப்ப எத்தனை பேர் இருந்தாங்க?
ம்.
அதான் நிர்மலா சீதாராமன் கேக்குறாங்க, காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி காரிய கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்குதுல்ல, அதுல எத்தனை பேர் அப்படின்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல எத்தனை பேர் ஓபிசி எஸ்சி எஸ்டி இருக்காங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்றாங்க.
ம். ம்.
இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவாங்க?
ம்.
முதல்ல நாம ஒழுங்கா இருக்கணும், அதுக்கப்புறமா தான் அடுத்தவங்களை கேள்வி கேட்கணும்.
ம்.
நாமளே இப்படி பண்ணி போட்டு அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு என்ன யோகியதை இருக்குன்ற. சோ அந்த முகத்தறிய கிழிக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்களால ஆஹா பாஜகவாது உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடைக்கும்னு நான் நினைச்சு பார்த்தனா அப்படின்னு வடிவேலு சொல்வாரு.
ம்.
அந்த மாதிரி தகிச்சு போயிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ரியாக்ஷன் அவங்க எதிர்பார்க்கல. வழக்கம் போல ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனா இருப்பாங்க, நம்ம என்ன ஒன்னா அங்க பொய் பேசிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சாங்க போல.
ம்.
பொய்ன்னு சொல்ல, ஃபேக்சுவலி இன்கரெக்ட் இன்ஃபர்மேஷன் சொன்னா கூட ஆர் இல்லாஜிக்கல் இன்ஃபர்மேஷன் சொன்னா கூட ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தாங்களோ என்னவோ தெரியல.
ம்.
அதுக்கெல்லாம் இன்னைக்கு பாயிண்ட் வைஸ் கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது அதை இவங்களால தாங்க முடியல. வேற என்ன சொல்றது?
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.